Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து நல்ல கிறிஸ்பியான டீ டைம் snacks தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதுல வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து நல்லா துருவி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நான் ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்புறமா வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து கொஞ்சமா பொடியா கட் பண்ண கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா வந்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு வேண்டி பச்சை மிளகா மட்டும் தான் சேர்க்க போறோம், வேற எதுவும் சேர்க்க போறதில்ல. அதனால வந்து ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு ஆறு பல் பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நான் பூண்டு வந்து நல்லா தோலோட தான் எடுத்திருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நீங்க இதுக்கு பதிலாக முழு இஞ்சி கூட பொடி பொடியா கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள். இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். ஜீரகத்தூள் சேர்த்த பிறகு நம்ம வந்து கை வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதுல வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காண்டாம். இந்த உருளைக்கிழங்குல இருந்து வரக்கூடிய தண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை இப்போ எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம வந்து இதில் தண்ணி எதுவும் சேர்க்கல. நம்ம உருளைக்கிழங்குல இருந்து வரக்கூடிய தண்ணி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இதுல இதுல நீங்க அரிசி மாவு சேர்க்கறதுக்கு பதிலாக கார்ன்ஃபிளவர் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்மளுக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன்ல வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். இது வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமா சின்னதா எடுத்து நம்ம வந்து பக்கோடா மாதிரி போட்டுக்கலாம். இதுல வந்து நம்ம வெங்காயம் எதுவும் சேர்க்கல, வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் இருந்தா போதும். இந்த snacks வந்து நம்ம பண்ணிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து இதுல போட்டுடலாம். இப்போ இது வந்து நல்லா எல்லா பக்கம் ஃப்ரை ஆகி நமக்கு வந்து நல்லா கிறிஸ்பியா வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த snacks பண்றதுக்கு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டே நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப டைம் எடுக்காது. டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறதுனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ இதை வந்து நம்ம லைட்டா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டேன். இது வந்து எல்லா பக்கமும் இப்போ நல்லா வெந்து வரட்டும். எல்லா சைடுமே இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இது வந்து நமக்கு இந்த ஒயிட் கலர்ல தான் இருக்கணும். கலர் வந்து சேஞ்ச் ஆகாண்டாம்.
நம்மளோட நல்ல கிறிஸ்பியான snacks வந்து ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு வச்சு எப்படி ஒரு கிறிஸ்பியான snacks பண்ணலாம் அப்படிங்கறத பார்த்தோம். இதை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.